அம்மா
என்னை பாதுகாத்து வச்சிருந்து என் பாதுகாவலா
நான் தானம்மா, நான் தானம்மா.
நீ போன நேரம்
அந்த அணையை ஓட்டிட்டாரா?
அது ஒழிக்க கூட இல்லையே.
வேற என்ன வேற என்ன?
இந்த தூத்துக்குடி கொத்தனாரு மாதிரி
உன்னை தூக்கி போட்டு
எனக்கு யாரு இருக்காங்கடா?
நான் இல்லையா? சரி விடு. இல்லைண்ணா
நான் பெண்ணா பிறந்த கொல்லடியமோ, இப்படி மண்ணா பிறந்திருந்தா,
அது உங்க அப்பா அம்மா பண்ண தப்புமா? உடையார் விட்டு எது மாதிரி சட்டி பானை செஞ்சு போய் எல்லாம் வாங்கி கறிகாய் வச்சு துண்ணு இருப்பாங்க.
இப்படி மண்ணா பிறந்திருந்தா
அடப்பாய்
இன்னைக்கு நான் எந்த குறைய சொல்ல வேண்டும்?
வாயில வந்த குறைய சொல்லுமா? ஆ தெரியுதா? நான் குத்துட்டா சாரி.
இன்னைக்கு நான் யாருக்கிட்ட என் குறைய சொல்ல போறேன்? குட்டி,
எங்கிட்ட சொல்லாமா எங்கிட்ட சொல்லாமா?
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி அம்மா ராசாத்திடும்.
ஏமா காலையில எங்க நான் கல்யாணத்துக்கு போக போறியா? பெரிய இடத்து கல்யாணமா? பொங்கல் ஒண்ணு பார்சல் பண்ணிடணுமாமா?
ஏப்பா
பட்டு போடுவோன்னு சொன்னீங்க. நீ போனா போ போனா போ, ஏமா இருக்குதா?
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி என்ன பிறந்த பட்டணத்து அம்மா பார்க்க வந்துண்டு.
ஏமா பட்டணத்துல எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி பார்க்க போறியா?
பட்டணம் என்றால் அது அல்ல, நான் பிறந்த ஊரா.
வேறல்ல, அது ஊரும் சொல்லலாம், கிராமம் சொல்லலாம், பட்டணம் சொல்லப்படாது.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க வந்துட்டு
ஏண்டா பாவி
என் பெரிய மொத்த
வந்தவையே போயிடுச்சு. அது one way, no entry, no entry. முழுவாத கீதா என்னம்மா?
போடா.
இல்ல முழுவாக்குதா
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்காக.
முழுவாத கீதா கல்யாணம் ஆச்சா முழுவாத கீதான்னு கேட்டேன்.
யாரு?
எப்பவுமே இல்ல பெரிய அண்ணன் பொண்டாட்டி அது முழுவாத ஆவாது. ஏன் தெரியுமா? கல்யாணம் ஆகி போனா ஓட்ட சந்தோஷமா இருக்கணும், ஜாலியா இருக்கணும், சிரிக்கணும்.
ஆமா,
அப்பதான் குழந்தை கூட வந்து பிறக்கும். அது மாமனாரை பார்த்தாலும் மூஞ்சி, மாமியாரை பார்த்தாலும் மூஞ்சி, ஏன் வீட்டுக்காரனை பார்த்தா கூட மூஞ்சி, அது போல மூஞ்சி தூக்கி இப்படி வச்சுருந்தா குழந்தை பிறக்காது. ஜாலியா சிரிக்கணும் மூஞ்சி எப்ப பார்த்தாலும்.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்கா வந்து ஐயோ இந்த பையன் காலத்துக்கு காட்டுறான்டி.
நான் காலை தூக்கம் தானே பார்த்தேன். ஆ பாப்பா பாப்பா வா வா வா, நீ நான் ஃப்ரெண்டு தானே, வாமா.
வாயில கொஞ்சம் திரும்ப.
கொடுக்காத.
என் பெரிய அண்ணன்
அப்படியே பின்னாடி போட்டு
ஒரு பொம்பளைக்கு பொம்பளைக்கு தானே கொடுப்பாங்க பாரு, உனக்கு கொடுக்க மாட்டாங்க, எனக்கு தருவாங்க பாரு. என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்கா வந்து என்ன
அண்ணம்மாண்ணா.
குட்டி, இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல, என் கூட பிறந்தவனு எங்க அம்மா பிறந்த பட்டணத்தை இன்னைக்கு பார்க்க இன்னைக்கு நான் பார்க்க வந்துட்டு
வாடா. அப்ப நானு
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி
ஏமா மருவத்தூர் கோயிலுக்கு போறியா? பங்கார அடிக்கால் சேர்த்துட்டாரான், கெழுப்பு இருந்தாலும் கொளுத்திட்டு வந்துரு.
ஏன்
சகப்படம் சொன்னேம்மா.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி என்ன பிறந்த சீமைய சீமைய நான் பார்க்க வந்துட்டு
என்னம்மானே அம்மா,
என் சின்ன அண்ணன் பொண்டாட்டி,
யாருனா இசு மூச்சா லவ் பண்ணி இசு மச்சான் கேட்டேன் விடு.
என் சின்ன அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு சீருக்க வந்து என்ன அம்மால கேட்கறாடா.
பிரிச்சுட்டாங்கம்மா பிரிச்சுட்டாங்கம்மா பிரிச்சுட்டாங்கம்மா.
இன்னைக்கு நான் சீருக்கு நான் வரல, என் கூட பிறந்தவனுக்கு நானு.
பைக்கில் ரெண்டு பேர் குண்டா போறாங்களே, ஐயா நின்னு பாக்குறாங்களே. எங்க அம்மா சூப்பரு
என் தகுதி என்ன தரா தரண்ணா அம்மா நான் சொன்னியா இப்போ பாப்பாத்தி என்ன மிலிட்டரிக்காரு கேட்டாங்க,
டப்பா சீட்டண்ணா மாஞ்சோத்து மகாராணி. அவர் ரிவால் தூக்கி காட்டி இருப்பாரு,
என்ன போலீஸுக்காரு கேட்டாங்க,
அவர் லட்டு தூக்கி காட்டி இருப்பாரு,
ஏன் என்ன ஹெட் மாஸ்டர் கேட்டாங்க,
அவர் பேனா தூக்கி காட்டி இருப்பாரு.
என்ன ஐசுக்காரன் கூட.
அவன் சப்பா
என்ன எங்க வந்தான்னா நீ பார்த்த
ஏமா ஐஸ் மீன் தான் என்ன பண்ணுவான், கீழே கொட்டு போடுவான். என்ன பாத்திரம் துட்டு குத்து வாங்குது.
அப்படிலாம் என்ன
ஏமா ஒன்னும் இல்லப்பா, நீங்க போலாம், டைம் இல்ல டைம் இல்ல.
தாலி அர்த்த பையா அப்படிலாம் என்ன பெரிய பெரிய அதிகாரி எல்லாம் கேட்டாங்க.
யாரு ஐஸ் விற்கிற ஒரு பெரிய அதிகாரியா?
எந்த ஊர்ல வந்து பாடுறா அவர் தான் நாலு எடுக்கு மாடி ரெண்டு பொண்டாட்டி தலைவரை வரக்கிறாரு.
போமா போலாம். ஏன் கட்ட மாட்டாரு? ஒரு ஆள் சப்பம் தான் அவர் கட்டி வச்சுக்கிறாரு.
ஏய் குட்டி, என் மேல தப்பு இருந்தா
ஐஸு குட்டி குட்டின்ற நீ நான் பால் குத்துக்கிறியா?
டேய்,
எனக்கு டீ குச்சா பித்தங்க தலை சுதா சொன்ன நீ அதிகாரி கோப்பாடுனியா?
அப்படி விளக்கமா சொல்லண்டா.
இல்லப்பா.
அப்பாவா?
நான்
நான் உங்க அம்மாவை நான் வச்சிருந்தேனா? இல்ல உங்க அம்மாளுக்கு ஹஸ்பண்டா? இல்ல உங்க அம்மாளுக்கு வீட்டுக்காரனா? என்ன பார்த்து அப்பான்றா? எப்பா ஓயால கூட வச்சு உங்க அம்மால வச்சுக்க மாட்டேன்.
என்னடி ஒரு பானதுக்கா?
நீ அப்பான்ற நீ அப்பான்ற பாலான்னு சொல்லாது. நீ சும்மா இது பண்ணாத.
ஐயோ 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 டேய் மூடுறா.
நீ நீ நீ
என்ன என்னன்ற
ஏம்பா ஆறு நடிக்கிறா அம்மானவா?
என்ன அடிக்க தந்தா எவ்வளவு நாளா அடிக்கட்டும். நான் தப்பா இருந்துச்சுங்க, தப்பா இருந்தா நீ கூட என்ன அசிங்கமா கேளுறா.
நானா
என்ன
எவ்வளவு கேட்கலான்னு முயற்சி பண்ணீங்க.
கேக்குறதுக்குன்றியா? ஒரு நாட்டு மன்னன் நாலு மாசத்துக்கு அப்புறம் வராரு. வந்த உடனே சாப்பிட்டியா கொண்டியா?
அவர் வேஸ்ட் அவுத்துட்டாரு. ஒண்ணு பார்த்து வராரு வராரு. அண்ணா அப்படியே போய் நில்லு அப்படி.
என்னடா வேலை பாக்குற டாபர்? அப்படி வந்த உடனே சாப்பிட்டியா கொண்டியா, என்ன பண்ற ஏது பண்ற?
ஆயா நீங்க வாய் மூடு ஆயா, நீ வேற அப்படியே பாத்துக்கிற. எனக்கு வாய் நோவுது, நீ அது போய் பாக்குற.
அப்படி வந்த உடனே ஒரு சாப்பிட்டியா கொண்டே என்ன பண்ற ஏது பண்ற ஒரு வார்த்தை கேட்கணும்.
ஆ கேட்கலையா?
அவர் வந்த உடனே அவர் என்ன கேக்குறாரு தெரியுமா?
என்ன கேட்டாரு?
அதை நான் சொன்னா நீயே தூக்க மாட்டேங்கிற.
நான் ஏன் மாட்டிக்கிறேன்? உங்க வீட்டு சாமிக்கு நான் மாட்டிக்கிறேன், நீ ஒன்றா மாட்டிக்கோ.
ஏய் என்ன அது?
தூக்கி முறை பாப்போம்.
அப்படி என்ன வந்த உடனே என் பொண்ணு எங்கன்னு
ஆ
அத தானே கேட்டேன் நானு.
கேக்குறாருடா குட்டி.
ஏண்டா எனக்கு இப்பதான் தெரியுது அம்மா ஏன் இவ்வளவு நேரம் ஆயுதுங்கிறாங்கன்னு.
என் பொண்ணு தான் கேட்டேன்.
நீ வந்த உடனே அம்மா கிட்ட பேசாத பொண்ணு பத்தி பேசினாம.
ஏய் பேசுறா இருந்தாலும் என்ன நடக்குது?
ஆ இங்க என்ன நடக்குது தெரியுமா? உங்க பொண்ணுக்கும் அம்மாவுக்கு அறவே ஆகல, அன்னாடி சண்டை நடக்குது.
ஏன்
உங்க பொண்ணு நேரமே கேக்குது அம்மா பார்த்தா, அது எங்க ஊ எங்க அப்பனுக்கு ரெண்டாம் தரம் வந்த தேவடியா ஏண்டி சும்மா உக்காந்துங்கிறா, தனி போய் ஏத்துனாடி அவன் தவளை ஏத்தணும் தலைமையில அடிக்குதுங்க.
என் பொண்ணு அப்படி அப்படி செய்த என் பொண்ணு
அது அடிச்சா கூட பரவாயில்ல, தொடப்பத்தை எடுத்து குத்து தொடப்பத்திலே அடிச்சு அரண்மனை ஃபுல்லா பெருக்கிட்டு இருந்தா அடிச்சிச்சிங்க.
அப்படி செய்திருக்க மாட்டாளே.
ஒரு நாள் மாடி மேல நின்று ரெண்டு பேரும் முடி பிடிச்சின்னு சண்டை போட்டுங்கிறாங்க.
என் பேர் விளக்க வேண்டியதானே?
விலகலான்னு போனா நடுப்புற மாட்டிக்கணும். பாறை ரெண்டு பேர் மூணு பேர் மாடி பேர் உருண்டு வரோம். டமால் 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 வந்து வீழும்.
அடிபட்டுக்குமே.
யாருக்கு அடிப்பா இல்லை எனக்கு.